இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்றது எப்படி அப்படிங்கிறத குறித்து நாம் சிந்திக்க போறோம். கிறிஸ்தவ வாழ்க்கைகள் கண்டிப்பாகவே சோதனைகள் நிறைந்தது தான். அந்த சோதனைகள்ல நம்ம எப்படி வெற்றி உள்ளவர்களா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை அந்த சோதனையை எதிர்கொள்வதற்கான போதுமான அறிவையும் போதுமான ஆயத்தத்தையும் நாம் பெறாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாகவே அந்த சோதனையில நம்மளால நிலை நிற்க முடியாது. அப்ப மூன்று காரணங்கள் சோதனையில ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவன் எனப்படுகிறவன் தோற்று போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு மூன்று காரியம் நம்ம சிந்திக்க போகிறோம். ஒருவேளை சோதனையில ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த மனிதனுக்கு ரொம்ப ஸ்பெஷலா விசேஷமான ஒரு பலன் வேணுமா, அல்லது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வல்லமை வேணுமா அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அந்த மனிதன் சோதனையில ஜெயிக்கணும்னா அவன் மெய்யாகவே ஒரு சரியான ஆன்மீக அனுபவத்துக்குள்ள இருக்கணும். முதலாவது காரணம் நான் வாசிக்கிறேன். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 8வது அதிகாரம் 13வது வசனத்துல, தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினால் கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். அப்ப இது யாரை பற்றின வசனம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த வசனங்களை கேட்கும் பொழுது அந்த மனிதன் சந்தோஷப்படலாம். ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்டு பலன் தரக்கூடிய இருதயம், புதிய இதயத்தை அந்த மனிதன் பெற்றிடாவிட்டால் அந்த மனிதனுடைய இதயம் கற்பாறையில் போன்ற இருதயம், மாற்றமடையாத இருதயமா இருக்கும் என்று சொன்னால், தேவனால் ஒரு புதிய இதயத்தை அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டால் அந்த இதயத்திலே விழுகின்ற வார்த்தைகள் ஆரம்பத்துல வேணா அந்த மனிதனுக்கு உற்சாகத்தையும் ஆரம்பத்துல வேணா அந்த மனிதனுக்கு சந்தோஷத்தையும் தரலாம். ஆனால் போக போக சோதனை நாட்கள்ல அவனால் நிலை நிற்க முடியாது, அவன் பின்வாங்கி போவான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப பின்வாங்கி போகிற அனுபவம் கிறிஸ்தவத்திலே புதிய ஏற்பாட்டிலே கிடையாது. ஆனால் ஒரு போலியான மனிதன் கொஞ்ச காலம் கிறிஸ்தவனை போல அவன் வாழ்ந்து மறுபடியும் அவனுடைய பழைய நிலைக்கு திரும்ப முடியும். அதை தான் இந்த வேத பகுதி சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26வது அதிகாரம் 41வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனேல தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி உறங்குகிற சீஷரை பார்த்து சொல்றார். அப்ப ஒரு மனிதன் சோதனையிலிருந்து ஜெயிக்க வேண்டும், சோதனையிலே ஜெயித்து தேவனோடு அவன் நடக்க வேண்டும் தொடர்ச்சியாக அப்படின்னா அந்த மனிதனுக்கு ஒரு ஜெப வாழ்வு வேணும். ஜெப வாழ்வு அப்படிங்கிறது ஏதோ ஒரு சடங்காச்சாரமான அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் இருக்கின்ற அந்த ஒரு அனுபவம் கிடையாது. அந்த மனிதன் மெய்யாகவே இறை உறவை பெற்றிருக்கணும், தேவனுடைய ஐக்கியத்தை விரும்புகிறவனா இருக்கணும். இது எப்படி தெரியுமா நடக்கும்? மெய்யாகவே ஆண்டவரை இரட்சகராகவும் தகப்பனாகவும் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் மறுபிறப்பின் மூலமாக அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகார ஆவியை தங்களுக்குள்ள பெறாங்க.
அப்ப அந்த லாங்கிங் இருக்கும், எப்பொழுதும் தேவனை தேடக்கூடிய, எப்பொழுதும் இறை உறவை, ஃபெலோஷிப், கடவுளுடைய ஃபெலோஷிப்பை விரும்பக்கூடிய, தேவனோடு இணைந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்ல ஒரு பெரிய ஆவல் அந்த மனிதனுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஆவல் உள்ள ஒரு மனிதன், அந்த மனிதன் சோதனைக்கு உட்படாதபடி அவன் ஜெப நிலையில இருப்பதினாலே அந்த மனிதன் சோதனையை என்ன பண்ணுவான் கேட்டீங்கன்னா, எளிதாக வெற்றி பெற்று அவன் முன்னோக்கி செல்வான். மூன்றாவது காரணம்
யாக்கோபு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, சோதனையை சகிக்கிற மனுஷன் உண்மையாகவே அவன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பொழுது கர்த்தர் தம்மிடத்தில் வல்லமை உள்ளவர்களுக்கு அல்ல, அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அப்ப ஒரு மனிதன் சோதனையை ஜெயித்து கிரீடத்தை பெறணும் அப்படின்னா அவன் தேவனை உண்மையாகவே சிநேகிக்க வேண்டும். அவ்வளவுதான். தேவனை மெய்யாகவே ஒரு மனிதன் சிநேகிக்கும் பொழுது அவன் எந்த சோதனையையும் சகித்து பாக்கியத்தில் வாழ்ந்து அவன் அவன் கிரீடத்தை பெறுகிறவனாய் இருக்கிறான். அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம். இது ரொம்ப சிம்பிள். மனைவி தன் கணவனை அளவில்லாமல் உண்மையாக சிநேகிப்பார் என்று சொன்னால் எந்த சோதனையும் அவ எளிமையாக ஜெயிக்க முடியும். அதே போலதான் தேவனை நம் முழு இருதயத்தோடு சிநேகிக்கக்கூடிய விதத்திலே ஒரு புதிய இதயத்தை ஆண்டவர் நமக்கு தருவார் என்று சொன்னால், ஆண்டவரை நாம் சிநேகிப்போம் என்று சொன்னால் எல்லாவித சோதனைகளையும் நம்ம தாண்டி ஜெயம் எடுத்து நம்ம வாழ முடியும்.